இனியவர்களே, இயேசுவுக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் பெயரால் இனிய வாழ்த்துக்களையும் அன்பான ஆசிரையும் தருகின்றேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் திருமுழுக்கு பற்றி நாம் இன்று சிறிது சிந்திக்கலாம் என்று இருக்கின்றோம். இயேசுவின் திருமுழுக்கை பற்றி நாம் தெளிவு ஏற்பட்டால்தான் நம்முடைய பிரிவினைகள், பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்மிடையே பலவாறு திருமுழுக்கு பற்றி பிரச்சனைகள் இருக்கிறது. தண்ணீரால் தெளித்து திருமுழுக்கா, தண்ணீரை தலையில் ஊற்றி திருமுழுக்கா, தண்ணீரில் மூழ்கி திருமுழுக்கா என்ற குழப்பங்கள் எல்லாம் நம்மிடையே இருந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு விவிலிய அடிப்படையிலே நாம் சிறிய விளக்கத்தை தேடுவதும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எதை விரும்புகிறார் என்பதை நாம் நமது வாழ்விலே விவிலிய அடிப்படையிலே தெளிவுபடுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நமது வாழ்வு இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும் என்பது உண்மை. முழுக்க முழுக்க முதலிலே நாம் உள்ளத்திலே கொண்டிருக்க வேண்டும், இறை வார்த்தையை வாழ்வாக்கிட இறைவன் நம்மோடு இறை வார்த்தை வழியாக பேசிக் கொண்டிருக்கின்றார். இது ஒரு சடங்காக, வெறும் வாசிப்பாக, வழிபாடாக நின்றுவிடக்கூடாது. இறை வார்த்தை வாழ்வாக்கப்பட வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை முழுமையை, நிறைவை தருகின்றது. ஆகவே அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை வாழப்பட வேண்டும், விவிலியம் முழுக்க வாழப்பட வேண்டும் என்ற எண்ணத்தை தான் நாம் உள்ளத்தில் கொண்டிருக்க வேண்டும். அன்பான சகோதர சகோதரிகளை, நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற்றார். இந்த திருமுழுக்கு திருமுழுக்கு யோவானிடம் பெற்றார். இதைத்தான் நான்கு நற்செய்திகளும் நமக்கு அருமையாக சொல்லித் தருகின்றன. நாம் யோவான் நற்செய்தியிலும் அழகாக ஒன்றாம் அதிகாரத்திலே பார்க்கலாம். மத்தேயு நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினேழிலும் பார்க்கலாம். மார்க்கு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்றிலும் பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி இரண்டிலும் பார்க்கலாம். இந்த நற்செய்திகளிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார். அழகாக மத்தேயு சொல்லுகின்றது, திருமுழுக்கு பெற்றவுடன் தண்ணீரை விட்டு வெளியே வந்தார். யோர்தான் ஆற்றிலே திருமுழுக்கு யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். இயேசு கிறிஸ்து நியமங்கள் நிறைவேற்றப்பட, அந்த வழிமுறைகள், கடவுளுடைய திட்டம் நிறைவேற்றப்பட. இன்னும் அழகாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இயேசு தன் பணியை தொடங்குவதற்காக அன்று திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார், உலக மக்களுக்கு தன்னை அறிமுகப்படுத்திட. அதனால்தான் திருமுழுக்கு பெற்றவுடன் தண்ணீரை விட்டு வெளியே வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதனிலே நாம் பார்க்கும்போது தண்ணீரில் மூழ்கி வெளியே எடுத்தார் என்பதெல்லாம் சொல்லப்படவில்லை. திருமுழுக்கு பெற்றவுடன் தண்ணீரை விட்டு வெளியே வந்தார் என்றுதான் மத்தேயு பதிவு செய்திருக்கின்றார். மார்க் ஒன்று ஏழு முதல் பதினொன்னிலே பார்த்தோம் என்றால், யோர்தான் ஆற்றில் யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோர்தான் ஆற்றில் யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார் என்பதுதான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லூக்கா மூன்று இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டிலே பார்த்தோம் என்றால், இயேசுவும் திருமுழுக்கு பெற்றார் என்பதுதான் நமக்கு செய்தியாக தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற்றார். திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார். அவர் யோர்தான் ஆற்றங்கரையில் திருமுழுக்கு பெற்றார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருமுழுக்கு யோவான் எதற்காக திருமுழுக்கு கொடுத்தார்? மனமாறுங்கள், பாவத்தை விட்டு விலகுங்கள் என சொல்லித்தான் திருமுழுக்கு கொடுத்தார். நீங்கள் பாவத்தை விட்டதன் அடையாளமாக தண்ணீரால் திருமுழுக்கு பெற்றுக் கொள்ளுங்கள் என்றுதான் திருமுழுக்கு யோவான் திருமுழுக்கு கொடுத்தார். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவம் செய்யவில்லை, தீமை செய்யவில்லை. திருமுழுக்கு யோவானிடம் தன் பணியை ஆரம்பிப்பதன் அடையாளமாக திருமுழுக்கை பெற்றார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என நாம் தெள்ள தெளிவாக பார்க்கின்றோம். ஏனென்றால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெற வருகையிலே திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறார், நீரா என்னிடம் வருவது, நான் அல்லவா உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டும், அதுபோல நான் உமக்கு திருமுழுக்கு தரமாட்டேன் என்று சொல்லுகின்றார். இன்னும் பார்த்தோம் என்று சொன்னால், நான் நீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், எனக்கு பின் வருபவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் திருமுழுக்கு கொடுப்பார் என்று சொல்கின்றார். இன்னும் பார்த்தோம் என்று சொன்னால், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்போது இதோ ஆண்டவரின் செம்மறி என்று நம் ஆண்டவரை அடையாளப்படுத்துகின்றார். இன்னும் பார்த்தோம் என்று சொன்னால், அவருடைய மிதியடி வார்களை கூட அவிழ்க்க நான் தகுதியற்றவன் என்று சொல்கின்றார். இவ்வாறு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் முன்னோடியாக வந்த திருமுழுக்கு யோவான் இயேசுவை தெளிவாக அறிந்தவராக இயேசுவை பற்றி சொல்கிறார். இவரே இறைவனின் செம்மறி, ஆண்டவரின் ஆட்டுக்குட்டி, இவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர், இவரிடம் நான் திருமுழுக்கு பெற வேண்டும். தன்னை தாழ்த்தக்கூடிய அருமையான நிலை, இயேசுதான் உண்மையான மீட்பர் என சுட்டிக்காட்டக்கூடிய நிலை. ஆகவே இயேசு கிறிஸ்து பாவமற்றவர், உண்மையானவர், கடவுளின் மகன், இவர்தான் இறைவனின் செம்மறி ஆட்டுக்குட்டி என்று தன்னை அருமையாக தன் நிலையை வெளிப்படுத்தி இயேசுவை சுட்டி காட்டுகின்றார். பாவமற்றவர், நம்மை மீட்க வந்தவர், நமக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறார், மனிதனாக பிறந்திருக்கிறார் என்பதைத்தான் தெள்ள தெளிவாக சொல்லுகின்றார். ஆகவே இயேசுவின் திருமுழுக்கு அவர் பணியின் தொடக்கம். அதனால்தான் அவர் திருமுழுக்கு பெற்றவுடன் தூய ஆவியானவர் புறா வடிவிலே, புறா உருவிலே வந்து, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று சொன்ன அருமையான வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். ஆகவே சமூகத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இவர்தான் கடவுளுடைய மகன், இவர்தான் என் மகன், இவர்தான் மீட்பர் என்பதை தூய ஆவியானவர் உலகிற்கு சொன்ன அருமையான நிகழ்ச்சிதான் இந்த திருமுழுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெற்ற திருமுழுக்கிலே நடைபெறுகின்றது. மாணவர்களை, இந்த திருமுழுக்கை இன்னும் அதிகமாக அலசி பார்த்தோம் என்று சொன்னால், முதல் கருத்து திருமுழுக்கு யோவானின் தாழ்ச்சி. திருமுழுக்கு யோவான் அச்சமயத்திலே மக்கள் மத்தியிலே பெருமைக்குரியவராக, புகழ் பெற்றவராக, எல்லோரும் அவரிடம் வந்து அவருடைய செய்தியை கேட்பதற்காக வந்தார்கள். அவர் சாதாரண உடையில் இருந்தார், பாலைவனத்தின் குரலாக இருந்தார். அவர் தேனையும் வெட்டுக்கிளியும் உண்டு வந்தார். எந்த விதமான ஆடம்பரமான வாழ்க்கை உணவு வகையை அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் மக்கள் எல்லாம் இவர் இறைவாக்கினர், இவர்தான் மீட்பரோ, இவர்தான் நாம் எதிர்பார்த்திருந்தவரோ என்ற எண்ணத்தோடு திருமுழுக்கு யோவானை தேடி வருகின்றார்கள். சொல்லப்படுகிறது, யூதேயாவிலிருந்து, எதுமேயாவிலிருந்து, பல நகரங்களிலிருந்தும் மக்கள் அவருடைய செய்தியை கேட்க வந்தார்கள். அவர் துணிச்சலோடும் பேசினார். பரிசேயரை பார்த்து பேசினார், சதுசேயரை பார்த்து பேசினார், வரி தண்டுபவர்களை பார்த்து பேசினார், சேவர்களை பற்றி பார்த்து பேசினார். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அரசனையும் பற்றி பேசினார். மாறிவிடுங்கள், நீதியோடு இருங்கள், உண்மையோடு இருங்கள். இரண்டு சட்டை வைத்திருந்தீர்கள் என்றால் ஒருவனுக்கு கொடுத்து விடுங்கள். யார் யாரிடமும் எந்த விதத்திலும் கூடுதலாக எதையும் வாங்கி விடாதீர்கள். கடவுள் அரசு நெருங்கிவிட்டது, மனம் மாறுங்கள் என்ற அருமையான செய்தியை கொடுத்து கொண்டிருந்தார். மக்கள் அவரை தேடி வருகின்றார்கள். ஆனால் இவர் என்ன சொல்லிவிட்டார்? நான் மெசியா அல்ல.
நான் மெசியா அல்ல, அவருடைய மிதியடி வாரை கூட அவிழ்க்க நான் தகுதியற்றவன். எவ்வளவு தன்னை தாழ்த்துகிறார் பாருங்கள். அடிமையை விட கேவலமாக. அடிமை கூட மிதியடியை கழட்டுவார், ஆனால் அதற்கு கூட நான் தகுதியற்றவன் என்று தன்னை தாழ்த்துகின்றார். பெரும் கூட்டம் அவரை தேடி வந்த பொழுதும், நிறைய மக்கள் அவரிடம் திருமுழுக்கு பெற்ற பொழுதும், இயேசுவே திருமுழுக்கு வாங்க வந்த பொழுது கூட தன்னை தாழ்ச்சியாக்கினார். இந்த ஒப்பற்ற கருத்தை நமது வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரியமான சகோதரனை சகோதரியே, தாழ்ச்சி என்பது இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் இயேசு உள்ளே வர முடியும். என்னுடைய நிலையை ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் இந்த சமூகத்திலே நான் மதிப்பை பெற முடியும். நான் அவருக்கான முன்னோடி, அவருடைய பாதையை செம்மைப்படுத்த வந்தேன் என்று தன்னை ஏற்றுக்கொண்டார். நானோ தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், அவரோ தூய ஆவியால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். ஆகிய அவருடைய மேன்மையை சொன்னார். என்னுடைய நிலை என்ன என்றும் ஏற்றுக்கொண்டார். பல நேரங்களிலே நாம் நம்முடைய நிலையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் பெரியவரா மதிப்போமே, அவர் நன்றாக பாடுவாரா மதிப்போமே, அவர் நன்றாக உழைக்கிறாரா ஏற்றுக்கொள்வோமே, எனக்கு என்ன இறைவன் தந்திருக்கின்றார், இதனை சிறப்பாக செய்கிறேனா என்ற எண்ணத்தோடு ஏற்றுக்கொள்ளுதல். அவன் இன்னும் இளமையாக இருக்கிறாரா செய்யட்டுமே, முதுமை வந்து விட்டது, நான் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறேன், வருத்தப்பட வேண்டாம், ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் இன்னும் பலம் தருவார். தன்னை ஏற்றுக்கொள்பவன் தான் தரணி ஆழ்வான். தன்னை ஏற்றுக்கொள்பவன் தான் கடவுளுடைய திட்டத்தை முழுமையாக உணர்பவன். ஆகவே யோவான் தன்னை ஏற்றுக்கொண்டார். தன்னுடைய நிலையை மக்களுக்கு சொல்லிவிட்டார். தாழ்ச்சியான மனநிலையிலே திருமுழுக்கு யோவான் இருந்தார் என்பது முதல் பண்பு. பிரியமான சகோதர சகோதரிகளை, இரண்டாவதாக பார்த்தோம் என்று சொன்னால், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து குதித்து இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என நினைக்கவில்லை. சாதாரண ஒரு குடும்பத்திலே தன்னை மகனாக இணைத்து கொண்டு தனது பணியை ஆரம்பிக்கின்றார். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திற்குள் தன்னை இணைக்கின்றார், குடும்பத்தில் தன்னை இணைக்கின்றார், சமூகத்தை பார்க்கின்றார். முப்பது ஆண்டுகள் அந்த குடும்பத்திலே மிக அருமையான நல்ல குடும்ப வாழ்வை, தாய்க்கும் தந்தைக்கும் கீழ்ப்படிதலான வாழ்க்கையை, சமூகத்தில் அக்கறை கொண்ட வாழ்க்கையை, இறை வார்த்தையை பழைய ஏற்பாட்டு பகுதிகளை படித்த வாழ்க்கையை, எல்லா வழிபாடுகளிலும் எருசலேம் கோவிலுக்கு கூட போய் வந்த அருமையான வாழ்க்கையை கொண்டிருந்தார். தன்னுடைய வாழ்வை ஆரம்பிப்பதன் அடையாளமாகத்தான் இந்த திருமுழுக்கை பெற்றுக்கொண்டார். நியமங்கள் நிறைவேற்றப்படட்டும், என்று மிக தெள்ள தெளிவாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னதை பார்க்கின்றோம். பாவமற்றவர், கடவுளுடைய மகன், இவ்வுலக மக்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவதற்காக இந்த திருமுழுக்கை அவர் பெற்றுக்கொண்டார். ஆனால் தான் தூய ஆவியானவர், இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவி கொடுங்கள், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று தூய ஆவியானவர் அந்த அறிமுக நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்திய அற்புதமான நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்வை நாம் பார்க்கும் பொழுது திருமுழுக்கு யோவானிடம் நம் ஆண்டவர் இயேசு பெற்ற திருமுழுக்கு வெறும் அடையாளம், உலகத்தில் தன் பணியை தொடங்குகிறேன் என்பது, தூய ஆவியானவரின் அறிவித்தல், இவைகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. திருமுழுக்கு யோவான் கொடுத்த பாவ மன்னிப்புக்கான திருமுழுக்கை நம் ஆண்டவர் இயேசு பெறவில்லை. அதனால் தான் திருமுழுக்கு யோவான், நானே உம்மிடம் ஞானஸ்தானம் பெற இருக்க நீரா என்னிடம் திருமுழுக்கு பெறுவது. ஆகவே திருமுழுக்கு யோவான் கொடுத்த திருமுழுக்கு வெறும் அடையாளம். அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நாம் நினைத்து பார்ப்போம். நம் ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்கை பற்றி திருமுழுக்கு யோவான் அழகாக சொல்கின்றார். நானோ உங்களுக்கு தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் எனக்கு பின்னால் வருபவர் தண்ணீராலும் பரிசுத்த ஆவியாலும் தூய ஆவியாலும் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். அன்பானவர்களை, நன்றாக சிந்தித்து பார்த்துவிட வேண்டும். நாம் இன்று பெறக்கூடிய திருமுழுக்கு நம் ஆண்டவர் இயேசு தரக்கூடிய திருமுழுக்கா, திருமுழுக்கு யோவானின் திருமுழுக்கா? இந்த கருத்தை தெளிவுபடுத்தி விடுங்கள். திருமுழுக்கு யோவான் யோர்தான் ஆற்றங்கரையிலே திருமுழுக்கு கொடுத்தார். பாவத்திலிருந்து விடுதலை பெற அங்கு தண்ணீரிலே திருமுழுக்கு கொடுத்தார். யோர்தான் ஆற்றிலே தண்ணீரிலே மூழ்கியும் திருமுழுக்கு கொடுத்தார். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த திருமுழுக்கு தண்ணீராலும் தூய ஆவியாலும் உள்ள திருமுழுக்கு. நாம் பெறுவது திருமுழுக்கு யோவானின் திருமுழுக்கு அல்ல, நம் ஆண்டவர் இயேசுவின் தூய ஆவியானவரால் வழங்கப்படக்கூடிய திருமுழுக்கு. இந்த திருமுழுக்கில் தண்ணீர் அடையாளம்தான். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்கும் போய் யோர்தான் ஆற்றங்கரையில் இல்லை என்று சொன்னால் மக்களை மூழ்கி திருமுழுக்கு கொடுத்தார் என்பதாக இல்லை. நம்ம ஆண்டவர் இயேசுவும் திருமுழுக்கு கொடுத்தார். அது தூய ஆவியாலான திருமுழுக்கு. தண்ணீர் அடையாளம்தான். தண்ணீர் தான் என்னை தூய்மைப்படுத்துகிறது. முழுக்கு ஞானஸ்தானம் தான் ஒரு மனிதனை மீட்புக்கு அழைத்து செல்லும் என்று சொன்னோம் என்று சொன்னால் அதுவும் சிலை வழிபாடு.
எந்த ஒரு சடங்குக்கு, வழிபாட்டிற்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து கடவுளுடைய வார்த்தையை மறந்து விடுகின்றோமோ, கடவுளுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போய்விடுகிறதோ, அது சிலை வழிபாடு. ஆனால் தான் ஆண்டவர் சொன்னார், என்னை விட தன் தாயையோ தந்தையோ சகோதரனையோ சகோதரியோ அதிகம் நேசிக்கிறவன் எனக்கு ஏற்றவன் அல்ல. ஆகவே இப்படித்தான் இந்த முழுக்கு ஞானஸ்தானம் தான் என்ற ஒரு எண்ணத்தை உள்ளத்தில் கொண்டிருந்தோம் என்று சொன்னால், நாம் அந்த சடங்குக்கு, அந்த வழிபாட்டிற்கு, அந்த சிலை வழிபாடு போன்ற செயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விடுகின்றோம். தூய ஆவியானவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, தண்ணீருக்கு முக்கியத்துவம் கொடுத்து விடுகின்றோம். தண்ணீர் என் உடலை தூய்மையாக்கும், என் உள்ளத்தை தூய்மையாக்குவது தூய ஆவியானவர். தண்ணீரை தலையில் ஊற்றினாலும் பரவாயில்லை, தண்ணீரை தெளித்தாலும் பரவாயில்லை, மூழ்கினாலும் பரவாயில்லை. திருச்சபையில் மூன்று வகையான திருமுழுக்கையும் கொடுக்கலாம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. தண்ணீர் தெளித்தும் கொடுக்கலாம், தண்ணீரில் மூழ்கியும் கொடுக்கலாம், தண்ணீரை தலையில் ஊற்றியும் கொடுக்கலாம். ஆக திருமுழுக்கு என்பது இறைவனின் தூய ஆவியை பெற்றுக்கொள்வது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கை பெறுவதுதான் நாம் இன்று பெறக்கூடிய திருமுழுக்கு. இந்த தெளிவை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நமக்குள் குழப்பம் இல்லை, பிரச்சனை இல்லை, வேதனை இல்லை. தண்ணீர் ஒரு அடையாளமாகத்தான் பயன்படுத்தப்படுகிறது. இன்னும் பார்த்தோம் என்று சொன்னால் குழந்தைகளுக்கு திருமுழுக்கு கொடுக்கக்கூடாது. இயேசு முப்பது வயதிலே திருமுழுக்கு பெற்றார், இளைஞர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கின்றது. அன்பானவர்களே, நாம் மீண்டும் மீண்டும் எந்த வழிபாட்டிற்குள்ளும் எந்த சடங்குகளுக்குள்ளும் நாம் நம்மை உட்படுத்திவிட்டு சிலை வழிபாட்டிற்கு போய்விடக்கூடாது. சுரூபங்களை வைத்திருக்கின்றார்கள், சிலைகளை வைத்திருக்கின்றார்கள், அது ஒரு அடையாளம்தான். அந்த சிலைக்கு வழிபாடு, அந்த சிலைக்கு ஆராதனை, அந்த சிலைதான் எல்லாம் என்ற எண்ணம் இருக்கும்போது அது சிலை வழிபாடு. வணக்கத்திற்காக, ஒரு அடையாளத்திற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல தண்ணீரும் ஒரு அடையாளம்தான். இந்த தண்ணீர் தான் எல்லாம், இந்த முழுக்கு ஞானஸ்தானம் தான் ஒருவன் மீட்படை செய்யும் என்று சொன்னால் அந்த தண்ணீர் கடவுள் தன்மையாகிவிடுகிறது. நாம் சிலை வழிபாட்டிற்குள் சென்று விடுகின்றோம். ஆகவே குழந்தைகளுக்கு ஏன் திருமுழுக்கு கொடுக்க வேண்டும்? குழந்தைகள் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுதே தூய ஆவியை பெற்று கடவுளுடைய அருளை பெற்று கடவுளுடைய பிள்ளைகளாக இருந்துவிட வேண்டும் என்பதற்காகத்தான் குழந்தைகளுக்கு திருமுழுக்கு வழங்குகின்றோம்.
உடனே சொல்லலாமே, விவிலியத்திலே குழந்தை திருமுழுக்கு இல்லையே என்று. அன்பான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொன்றிற்கும் நாம் விவிலியத்தில் நடந்ததா நடக்கவில்லையா என பார்த்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால், நாம் உண்ணக்கூடிய உணவை கூட விவிலியத்தில் இட்லி தோசை சொல்லப்படவில்லை. இப்படிப்பட்ட உடைதான் உடுக்க வேண்டும் என்று கூட சொல்லப்படவில்லை. சூழல் அறிந்து தூய ஆவியானவரின் துணை கொண்டு செயல்படுகிறோம் அல்லவா? அதுபோல இன்று தூய ஆவியானவரை நம்முடைய குழந்தைகள் பெறுவதற்கு என்ன தடை இருக்கிறது? இன்னும் நாம் விவிலியத்திலே ஆதாரம் தேட வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தூய பேதுருவின் செய்தியை கேட்டு அங்கு கூடியிருந்த நாலாயிரம் மக்கள் திருமுழுக்கு பெற்றார்கள் என பார்க்கின்றோமே. அவர்களில் குழந்தைகள் இல்லையா? அவர்கள் எந்த ஆற்றங்கரைக்கு கொண்டு போய் மூழ்கி திருமுழுக்கு பெற்றார்கள்? இல்லையே. நம்பிக்கை. மக்கள் அவருடைய அருள் வார்த்தை கேட்டு இயேசுவை பின்பற்ற முடிவெடுத்த அந்த உள்ளார்ந்த எண்ணம், அதுதான் தூய ஆவியினால் கொடுக்கப்பட்ட வல்லமை. தூய ஆவியினால் பெற்ற திருமுழுக்கு. தூய பவுல் வீடுகளுக்கு சென்றாரே, படித்து பார்க்கின்றோமே, அந்த வீட்டில் உள்ள அனைவரும் திருமுழுக்கு பெற்றார்கள். குழந்தைகள் இருப்பார்கள் தானே. அன்பான சகோதர சகோதரிகளை, தூய பவுல் கூட திருமுழுக்கு கொடுத்ததை பார்த்தோம் என்று சொன்னால் அங்கு தண்ணீர் தொட்டி இருந்தது, திருமுழுக்கு பெற்றார்கள் என்றுதான் நாம் பார்க்கின்றோம். ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கை பெற உள்ளத்தில் தூய்மை, தூய ஆவியானவரை பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. இந்த திருமுழுக்கு அருளை பொழிகிறது, தூய ஆவியை தருகிறது. ஆகிய குழந்தைகள் திருமுழுக்கு பெற தடை இல்லை. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் அந்த திருமுழுக்கை புனிதப்படுத்த வேண்டும். நாம் அந்த திருமுழுக்குப்படி வாழ்கிறோமா என நினைத்து பார்க்க வேண்டும். ஒருவர் திருமுழுக்கு பெற்றுவிட்டார், அவர் மீட்பு பெற்றுவிட்டார் என சொல்ல முடியாது. இறுதி வரை நிலைத்திருப்பவரே மீட்பு பெறுவார். அவை ஒவ்வொரு நாளும் நமது திருமுழுக்கை நினைவில் கொண்டு தூய ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் முயற்சி எடுக்க வேண்டும். கத்தோலிக்க திருச்சபையிலே பார்த்தோம் என்று சொன்னால் இந்த திருமுழுக்கு குழந்தை பருவத்திலே கொடுக்கப்படுவது. அந்த திருமுழுக்கானது ஒவ்வொரு உயிர்ப்பு ஞாயிறு அன்றும் புதுப்பிக்கப்படுகின்றது. நாமும் பெற்ற திருமுழுக்கை மீண்டும் மெழுகுவர்த்தி ஏந்தி விசுவாசத்தை அறிக்கையிட்டு சாத்தானை தீமையை விட்டுவிடுகிறேன் என சொல்லி அந்த திருமுழுக்கானது புதுப்பிக்கப்படுகின்றது.
ஆம், அன்பான சகோதர சகோதரிகளே, தெளிவான மனநிலையிலே நம் ஆண்டவர் இயேசு தரும் திருமுழுக்கை நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு தரும் திருமுழுக்கு தூய ஆவியால் ஆன திருமுழுக்கு. அதனில் பயன்படுத்தக்கூடிய மெழுகுதிரி, தண்ணீர், எண்ணெய் அனைத்துமே அடையாள பொருட்கள். அவைகள் அருள் அடையாளமாக தரப்படுகிறது. ஆனால் தூய ஆவியானவர் நம்மை இயக்குகின்றார், நம் மீது பொழியப்படுகின்றது. ஆகவே குழந்தை முதல் பெரியவர் வரை எந்த வயதிலும் திருமுழுக்கு பெறுவதற்கு தடையில்லை. தூய ஆவியை பெற்றுக்கொள்ள தடையில்லை. குழந்தைகள் தூய ஆவியை பெறுகின்றார்கள், அருளை பெறுகின்றார்கள். அந்த பெற்றோர்களால், உறவினர்களால், ஞான பெற்றோர்களால் நல்ல பிள்ளைகளாக வளர்க்க அவர்கள் பாதுகாப்புடன் ஒப்படைக்கப்படுகின்றார்கள். இந்த பெற்றோர்களும் உறவினர்களும் ஞான பெற்றோர்களும் அக்குழந்தைகளுக்கு நல்ல முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதும் உண்மையாக இருக்கிறது. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த கிறிஸ்துவின் திருமுழுக்கு, நம்ம ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்கை உணர்ந்து விட்ட நாம் நாம் திருமுழுக்கு யோவானின் திருமுழுக்கை பெறவில்லை, ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்கை பெறுகின்றோம். அந்த ஆண்டவர் இயேசுவின் திருமுழுக்கு தூய ஆவியால் நிரப்பப்படக்கூடிய திருமுழுக்கு. அந்த திருமுழுக்கை உணர்ந்து விட்ட நாம் நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வதுதான் இந்த திருமுழுக்கு தரும் பயன், பலன். அன்புக்குள்ளே மூன்று வகையான திருமுழுக்கும் இருக்கிறது. அதனையும் நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தண்ணீரால் பெறக்கூடிய திருமுழுக்கு, ஆசையினால் பெறக்கூடிய திருமுழுக்கு, இரத்தத்தினால் பெறக்கூடிய திருமுழுக்கு. நம்ம ஆண்டவர் சொல்லுவார், நான் பெறக்கூடிய இன்னொரு திருமுழுக்கு உண்டு, அது இரத்தத்தினாலான திருமுழுக்கு என்று சொல்வார். ஆகவே மூன்று வகையான திருமுழுக்கு. ஒன்று தண்ணீராலான திருமுழுக்கு. அதான் நாம் தண்ணீர் தெளித்து அல்லது தண்ணீர் தலையில் ஊற்றி அல்லது மூழ்கி பெறக்கூடிய திருமுழுக்கு, தண்ணீரால் பெறக்கூடிய திருமுழுக்கு. அவர் மனமுவந்து வந்து ஒருவர், நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறேன் அல்லது பெற்றோர் என் பிள்ளையை கிறிஸ்துவ பண்பிலே வளர்க்கிறேன் என சொல்லக்கூடிய அவரை நாம் திருமுழுக்கு நீராட்டுவது தண்ணீரால் பெறக்கூடிய திருமுழுக்கு. இரண்டாவது திருமுழுக்கு ஆசை திருமுழுக்கு. பிற சமயத்திலே இருக்கலாம், ஏதாவது ஒரு சூழலிலே அவர் கிறிஸ்துவை வெளிப்படையாக அறிவிக்க முடியாமல், திருமுழுக்கு பெற முடியாமல், அவர் தன்னுடைய வாழ்வை, ஆண்டவரே நான் முழுமையாக உம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், உள்ளத்திலே நான் ஆசைப்படுகிறேன், ஆனால் திருமுழுக்கு பெற முடியவில்லை, என்னை மன்னியும் என்று சொல்லி அவர் திருமுழுக்கு ஆசையிலே இருந்தார் என்றால் அவர் ஆசை திருமுழுக்கை பெற்றுக்கொள்கின்றார். மூன்றாவது, நீதிக்காக, உண்மைக்காக, நேர்மைக்காக யார் யாரெல்லாம் வாழ்ந்து, அவர் எந்த மதத்தை சார்ந்தவராலும் பரவாயில்லை, கிறிஸ்துவின் பண்பிலே இறை வார்த்தையிலே ஒருவர் வாழ்ந்து தன் வாழ்வை அர்ப்பணிக்கிறார் என்று சொன்னால் அவர் இரத்த திருமுழுக்கை பெற்றவராக கருதப்படுகின்றார்.
ஆம் அன்புக்குரியவர்களே, ஆகவே இயேசு கிறிஸ்துவை நாம் ஒரு பரந்த பன்முக பார்வையிலே பார்க்க வேண்டும். உலகம் முழுவதும் மீட்பை கொண்டு வந்தவர் தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எல்லா மக்களுக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவர் தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவரை ஒரு சிறிய வட்டத்திற்குள் முடக்கி விடாமல் தூய ஆவியின் பிள்ளைகளாக திருமுழுக்கை நாம் பெற வேண்டும். தூய ஆவியின் பிள்ளைகளாக நம் வாழ்வை வெளிப்படுத்த வேண்டும். தூய ஆவி என்னில் செயல்படுபவராக என் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்தோம் என்று சொன்னால் அதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை. அதுதான் இயேசு வழங்கும் திருமுழுக்கு. இயேசு திருமுழுக்கு பெற்றார், அடையாளமாக தன் வாழ்வை நமக்காக அர்ப்பணித்தார். பாவிகளாகிய நாம் திருமுழுக்கு பெற்று ஒவ்வொரு நாளும் திருமுழுக்கை புதுப்பிக்கின்ற நாம் பாவத்தை விட்டு விலகி நம் ஆண்டவர் இயேசு போல இவ்வுலகில் நல்ல மனிதர்களாக வாழ்வோம். அன்பான கிறிஸ்துவ வாழ்க்கை பிறருக்கு தருவோம். நாம் திருமுழுக்கு பெற்றவர்கள் என்பதை நமது வாழ்வில் வெளிப்படுத்துவோம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பு தந்தை இறைவன், உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அனைவரும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருமுழுக்கை பற்றி சிந்தித்து பார்த்திருக்கின்றோம். பல நேரங்களில் அந்த திருமுழுக்கை வைத்து பிரிந்து கிடந்த செயல்களுக்காக உம்மிடம் மனம் வருந்துகின்றோம். நாங்கள் அனைவரும் கிறிஸ்தவர்கள், ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு இயேசுவை நீர் அறிவிக்கப்பட வேண்டும், உமது மீட்பு எல்லோருக்கும் வேண்டும் என்பதை உள்ளத்தில் கொண்டு வாழ அருள் தாரும். இந்த அருமையான குடும்பத்தை ஆசீர்வதியும். இந்த அருமையான குடும்பத்திலே சமாதானமும் மகிழ்ச்சியும், இந்த குடும்பத்தில் உமது அருளும் என்னாலும் குடிகொண்டிருப்பதாக நீரே இந்த குடும்பத்தை பொறுப்படுத்து வழிநடத்துவீராக. எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.